தளபதி கிட்ட போய் கேட்டாங்க, ராமதாஸ் அறிக்கை விட்டுட்டே இருக்காருன்னு. அவர் சொன்னார், அவருக்கு வேற வேலை இல்லை, அதெல்லாம் கண்டுக்க வேணான்னாரு. காலைல பதினோரு மணிக்கு சொல்றான், அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொன்ன ஸ்டாலின் இன்னும் ஒரு வருஷத்துல வேலை இல்லாத போக போறாருன்னு பதினோரு மணிக்கு சொல்றான். மத்தியானம் ஒன்றரை மணிக்கு அவங்க அப்பன் சொல்றான், உனக்கு இங்க வேலை இல்லை, நீ வெளில போன்றான். ஆச்சா அந்த கட்சி. அது கேட்டா வன்னியருக்காக நாங்கள் பாடுபடுறோன்னு கட்சி, வன்னியரை கொல்றதுக்கு வந்த கட்சி. அண்ணாமலை தயவு செய்து நம்பிடாதீங்க. அவன் போலீஸ் இல்லைன்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லி, இங்கே முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ எத்தனை பேர் உட்காந்துக்கிறாங்க. அவன் சர்டிஃபிகேட்டை வாங்கி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, அவன் போலீஸே இல்லைங்க. அவனுக்கும் போலீஸுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு போலீஸ் ஐபிஎஸ் படிச்சிருந்தான்னா இந்த வேலை செய்வானா? முருகன்கிட்ட மனு கொடுக்குறேன்றான். ம், இது நடக்கிற கதையா? திமுக ஆட்சியில் அவன் என்னன்னு சொல்றேன். எனக்கு அந்த சீமா இருக்கிறான் பாரு, அதுக்கு மேலே என் தம்பி சரத்பாலா கூட சொன்னார், கலைஞர் பேனா வச்சா உடைப்பேன்னு சொல்றான். உடச்சி தான் பார்க்கட்டுமே, அம்மாள் அவனுக்கு சாமா இருக்காது தெரியுமா? ஏடா அந்த பேனா வச்சு எழுதி தாண்டா குனிஞ்சு கிடந்த தலையை நிமித்தி நிற்க வச்சுக்கிறோம். கலைஞரோட பேனா எப்பெல்லாம் குனியுதோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டின் தலைவிகள் நிமிரும். அந்த பேனா வச்சு அவர் உடச்சிருவாரா? அன்னைக்கு அந்த ஆய்வு கூட்டத்துக்கு நான் போகல, அவன் பேசிட்டு போயிட்டான். இல்லைன்னா அவன் சங்க அன்னைக்கு அங்கேயே கட்சி போட்டிருப்பேன். புரியுதா உனக்கு? நம்மளுக்கு ஒன்றும் ஜெயிலு பெயிலு இதெல்லாம் பிரச்சனை இல்லை சாமி. கட்சி தலைமை, கட்சி தலைவன் எத்தனை வயசு வரைக்கும்? இவ்வளவு வயசு வரைக்கும் தள்ளாடாத வயசுல தான் சக்கர நாற்காலியில உட்கார்ந்துகிட்டு இந்த தமிழ்நாடு தள்ளாடக்கூடாது என்று உழைத்த தலைவனை ஒருவன் கேவலப்படுத்துவான். அதை பார்த்து கொண்டு உயிரோடு அலைவதற்கு நாங்கள் என்ன பொம்மையா? பொம்மையாடா நாங்க? வாய் இருக்குதுன்னு எது ஒன்றா பேசிடலாம்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரட்டண்டா. எங்க தலைவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் வச்சேன். ஒரு ஆறு மாசம், ஒரு ஆறே மாசம் போலீஸ் மந்திரி என்கிட்ட கொடுக்க சொல்லி கேட்டிருக்கு. ம் ஆமாங்க, தாத்தா எழுதின அம்பேத்கர் எழுதினார்ல சட்டம், அதுல இடம் இருக்குது. தேர்தலில் நிக்காம ஜெயிக்காம ஆறு மாசம் மந்திரியா இருக்கலாம்னு இருக்குதா? நான் ஓட்டு கேட்கறவங்களுக்கு தான் நான் கேட்பேன், நான் கேட்கிற பழக்கம் இல்லை. அதனாலதான் சொல்றேன், நான் நிக்காமே வரேன். ஒரு ஆறு மாசம் இந்த போலீஸ் இலாக்கா விட்டா சீமா இருக்க மாட்டான், அண்ணாமலை இருக்கும், எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிடுவானுங்க. லண்டனுக்கு ஓடின மாதிரி இவன் சீமா எங்க ஓடுவான் தெரியுமா? சிலோனுக்கு ஓடுவான், இலங்கையில. அவன் வெறும் இலங்கைக்கு பத்து புள்ள, அவன் தமிழ்நாட்டுக்கு பிறக்கல, அவன் இலங்கைக்கு பெத்த. என் உறவுகள், என் தொப்புள் கொடி உறவுகள் பிரபாகரனை பார்க்கல, அந்த ஆள் கூட பேசல. அவன் சொல்றான் பாத்தீங்களா, ஒரு நாள் தட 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 வந்து துப்பாக்கி சத்தங்கள் சுத்தி வெடித்தன. இடையில ஒருத்தன் வந்து அண்ணன் ஒரு செல்பின்றான்.
டேய், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுவாங்கடா. துப்பாக்கி சத்தம் கேட்டா ஓடி ஒளிவானா, பயந்து பதுங்குவானா? அண்ணன் இவர்கிட்ட அவ்வளவு பெரிய தலைவரா நீ? நீ ஒரு பிச்சைக்காரன், நீ ஒரு நாடோடி. அந்த இலங்கை தமிழர்களின் உணர்வை தூண்டிவிட்டு அந்த இளைஞர்களை உன் பக்கம் வைத்துக் கொண்டு பொருளாதார ரீதியாக அவர்களை அழித்து நீ அணைத்ததால் அந்த கட்சியில் இருக்க முக்கால்வாசி பேர் எங்க கட்சியில் இருக்கிறாங்க. எங்களை சீமான் தொண்டகுடி ஆக்கிட்டார். அதே கதை தான் அண்ணாமலையும் செய்வான். இவங்கெல்லாம் ஆள் அட்ரஸ் இல்லாதவங்க. உங்களுக்காக பிறந்து உங்களுக்காக வாழ்ந்து உங்களுக்காகவே உயிரை விட ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு கட்சி இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உதயசூரியனுக்கு வாக்கு போடு என்று நான் கேட்கப் போவதில்லை. போட்டால் உனக்கு வாழ்வு, போட்டால் உன் பிள்ளைகள் வாழும், போட்டால் உன் பேரன்கள் வாழ்வார்கள், போட்டால் உன் பேத்திகள் வாழும், இந்த தமிழ்நாடு செழிக்கும். இல்லை என்றால் செத்து நாசமாக போக வேண்டியதுதான் நான் உட்பட. அந்த நிலையை உண்டாக்காமல் இருக்க நீங்கள் அண்ணன் தளபதியை ஆதரிக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். வணக்கம்.